நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விவசாய பெருங்குடி மக்களுக்காக மத்திய அரசாங்கம் வழங்கக்கூடிய பிஎம் கிசான் உதவித்தொகையினுடைய இருபதாவது தவணைத் தொகை வழங்குவதில் திடீர் மாற்றம் செய்து அரசாங்கம் உத்தரவிட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இருபதாவது தவணைத் தொகையை பெறுவதற்கு ஒரு சில மூன்று விஷயங்கள் கட்டாயம் அப்படின்ற மாதிரி அதிரடியாக அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ அது என்னென்ன அப்படின்ற பற்றின முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்திய நாட்டினுடைய முதுகெலும்பாக திகழக்கூடிய விவசாயத்தையும் விவசாயிகளையும் காக்கக்கூடிய வகையில் அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய நோக்கத்தில் பிரதம மந்திரி கிசான் சம்மன் நிதி யோஜனா அப்படின்ற பெயரில் ஆண்டுதோறும் ஆறாயிரம் ரூபாய் விவசாயிகளுக்கு ஒரு உதவித்தொகையாக வந்து மத்திய அரசின் சார்பில் வழங்கிட்டு வராங்க. அதாவது விவசாயிகளுக்கு உரங்கள், விதைகள் வாங்குவதற்கும் விவசாயம் விவசாயம் சார்ந்த பணிகளுக்கு பயன்படுத்துவதற்கும் அரசின் சார்பில் வழங்கப்படக்கூடிய ஒரு உதவித்தொகை தான் பிஎம் கிசான் உதவித்தொகை. ஒரு நிதியாண்டில் ஆறாயிரம், அதாவது ஒவ்வொரு நான்கு மாத காலத்திற்கும் ஒரு முறை இரண்டாயிரம் அப்படின்ற வீதத்தில் இந்த உதவித்தொகையானது நேரடியாக விவசாயிகளுடைய வங்கி கணக்கிலே செலுத்தப்பட்டு வருது. ஸோ முதன்முறையாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் தான் இந்த பிஎம் கிசான் உதவித்தொகை திட்டம் தொடங்கினாங்க. கிட்டத்தட்ட இதுவரைக்கும் பத்தொன்பது தவணைகளாக இரண்டாயிரம் ரூபாய் நேரடியாக விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டிருக்குது. ஸோ இப்போ கடந்த பத்தொன்பதாவது அந்த இரண்டாயிரம் ரூபாயை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி நேரடியாக பிரதமர் அவர்களே இந்த தொகையை விடுவிச்சிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து இருபதாவது தவணை தொகை எப்பொழுது வெளியாகும் அப்படின்ற மாதிரி விவசாயிகள் தற்பொழுது பெரிய ஆவலோடு காத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த விவசாய இதில் தான் ஒரு புதிய மாற்றம் செஞ்சு தற்பொழுது மத்திய அரசாங்கம் உத்தரவிட்டிருக்காங்க. அதாவது இந்த இருபதாவது தவணை தொகையை பெறணும் அப்படின்னா ஒரு மூன்று முக்கியமான விஷயங்களை கண்டிப்பாக விவசாயிகள் செய்து முடிக்கணும் அப்படின்ற மாதிரி அரசின் சார்பில் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் இந்த மூன்று விஷயங்களும் யார் செய்து முடிச்சிருக்காங்களோ அவர்களுக்கு தான் இருபதாவது தவணை தொகையானது ரிலீஸ் பண்ணப்படும் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. அதில் முதலாவது விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இகேஒய்சி அப்படின்ற பணிகளை கண்டிப்பாக செஞ்சிருக்கணும். இகேஒய்சி அப்படின்றது என்னன்னா, அதாவது நேரடியாக, அதாவது ஆன்லைன்லேயே வந்துட்டு இந்த இகேஒய்சி ப்ராசஸ் செஞ்சுக்கலாம். இதற்காக பிஎம் கிசான் சம்மன் நிதி யோஜனானுடைய நேரடியாக அந்த அஃபீஷியல் வெப்சைட்டில் போயிட்டு ஃபார்மர்ஸ் கார்னர் அப்படின்ற ஒரு பேஜ் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா இகேஒய்சி அப்படின்ற ஆப்ஷன் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த இகேஒய்சியை கிளிக் பண்ணி உங்களுடைய ஆதார் நம்பரை மட்டும் நீங்கள் ஃபீட் பண்ணி அதை சர்ச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய ஆதாரோடு இணைக்கப்பட்ட மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை நீங்கள் என்டர் பண்ணீங்கனாலே போதுமானது. இந்த இகேஒய்சி வெரிஃபிகேஷன் சக்ஸஸாக நீங்கள் பண்ணி முடிச்சிடலாம். சரிங்களா? ஸோ இந்த இகேஒய்சி முதலாவது விஷயமா பண்ணி முடிக்கணும். அண்ட் அதனைத் தொடர்ந்து இரண்டாவதாக நில சரிபார்ப்பு பணியும் செய்து முடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த நிலம் சார்ந்த பட்டா சிட்டா விவரங்கள் இதெல்லாம் சரியான ஆவணங்கள் கர முறையாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி அறிவித்திருக்காங்க. ஸோ ஒருவேளை அதில் ஏதாவது சிக்கல் இருந்ததுன்னா உங்களுக்கு இந்த தொகை கிடைக்காம போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் அது அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விவசாயிகள் தங்களுடைய வங்கி கணக்கு எண்ணுடன் தங்கள் ஆதார் அட்டை இணைக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட், எந்த பேங்க் அக்கௌண்ட்டில் நீங்கள் வந்துட்டு இந்த பிஎம் கிசான் உதவித்தொகையை பெற்று வரீங்களோ அதற்கு அதோடு சேர்த்து நீங்கள் உங்களுடைய ஆதார் எண்ணை கண்டிப்பாக அப்டேட் பண்ணியிருக்கணும். பெரும்பாலும் இப்போ இருக்கக்கூடிய அனைவருமே விவசாயிகள் எல்லாருமே வந்துட்டு பெரும்பாலும் பேங்க் அக்கௌண்டோட ஆதாரை ஃபீட் பண்ணியிருப்போம். இருந்தாலும் இந்த பிஎம் கிசான் உதவித்தொகை ஒருவேளை கிடைக்கிற சிக்கல் ஏற்படாமல் இருக்கணும்னா மீண்டும் ஒரு முறை நீங்கள் ரீவெரிஃபை பண்ணிக்கோங்க. அதாவது உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டோட இந்த ஆதார் நம்பரை நீங்கள் இணைச்சிருக்கீங்களா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மூன்று விஷயங்களும் சரியாக இருக்கக்கூடிய பட்சத்தில் ஜூன் மாதம் உங்களுடைய இந்த இருபதாவது தவணையானது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா அதிகாரப்பூர்வமாக செய்திகள் வெளியாக இருக்குது. பட் இப்போது வரைக்கும் எக்ஸாக்டாக எந்த டேட் அப்படின்ற மாதிரி எதுவும் மென்ஷன் பண்ணப்படல. ஓகேங்களா? இருந்தாலும் ஒவ்வொரு க நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை காலாண்டில் கொடுக்குறாங்களா, அந்த அடிப்படையில் ஜூன் மாதம் வாக்கில் இந்த இருபதாவது தவணை தொகை ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுதான் தற்போது கிடைக்கக்கூடிய செய்தி. இந்த செய்தி பற்றி நம்முடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்க, நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.